திரு Ramana Maharshi அளித்த உள்ளது 40. மங்களம். உள்ளதாகிய மெய்ப்பொருள் இருந்தாலன்றி இருக்கிறோம் என்னும் இருப்புணர்வு தோன்றுமா? அது எண்ணங்களற்ற இதயத்தில் இருப்பதால் இதயம் என்று கூறப்படும் அந்த உண்மைப் பொருளை தியானிப்பது எப்படி? அது உள்ளத்தில் எவ்வாறு உள்ளதோ அவ்வாறு நாம் இதயத்தில் இருப்பதே அதை தியானிப்பதாகும் என்று உணர்வாயாக. மனத்துள்ளே மரண பயம் தீவிரமாக உள்ளவர்கள் மரண பயம் இல்லாத மகேசனிடம் அடைக்கலம் புகுந்து பந்த பாசங்களும் ஜீவ பாவமும் ஒழிந்து சாவாத்தன்மை அடைந்து ஜீவன் முக்தர்களாவர். பிறகு அவர்கள் மரணத்தை பற்றி நினைப்பார்களோ? இல்லை என்க. உள்ளது 40 வரிசைகள். கண்களுக்கு புலப்படும் இந்த உலகத்தை நாம் காண்பதால் பற்பல சக்தியை தன்னிடம் உடைய ஒரு முதற்பொருளை ஒப்புக்கொள்வது எல்லோருக்கும் சம்மதம். உலகச் சித்திரங்களும் அவற்றை காணும் ஜீவனும் சித்திரங்களுக்கு ஆதாரமான திரையும் அவற்றை பிரகாசப்படுத்தும் சைதன்ய ஒளியும் இவை அனைத்துமாக விளங்குபவன் தான் என்னும் ஆத்மாவாகிய அந்த முதற்பொருளாகும். எந்த மதமாயினும் முதலில் உலகு, கடவுள், உயிர் என்னும் மூன்று தனிப்பொருள்களை ஏற்றுக்கொள்ளும். பிறகு விசாரித்து இப்படி மூன்று தனிப்பொருள்களாக தோன்றுவது ஒரு முதற்பொருள்தான் என்று கூறுவதும், அப்படியல்ல எப்போதும் இந்த மூன்று பொருள்களும் தனிமுதற் பொருள்களே என்று கூறுவதும் அகங்காரம் இருக்கும் வரையில்தான். அகங்காரத்தை அழித்து சொரூப நிலையில் நிற்பதே தலை சிறந்த நிலையாகும். குளறுபடியான இந்த உலகம் சத்தியம் அல்ல, அது பொய்த்தோற்றம். உலகு அறிவுள்ளது அல்ல, ஜடம் என்றும், உலகு இன்பமானது அல்ல, துக்கமானது என்றும் இப்படி வீண்வாதம் புரிவதால் பயன் என்ன? உலகு இயல்பை பற்றி ஆராய்ச்சி செய்வதை விட்டு தன் சொரூபத்தை விசாரித்து அறிந்து ஜீவனும் பரமும் ஒன்றே என்ற அத்துவித பாவமும் இரண்டே என்ற துவித பாவமும் நீங்கி நான் என்னும் ஜீவ பாவமற்று விளங்கும் அந்த உண்மை நிலையானது அனைவருக்கும் ஒப்பக்கூடியதாகும்.
மாமிச பொதியாகிய தேகமே நான் என்னும் உருவமானால் உலகமும் கடவுளும் அவ்வாறே உருவமுள்ளவராவர். தான் தேகம் அல்ல என்று அறிவானாகில் உலகு, உயிர்கள், கடவுள் ஆகிய உருவங்களை காணக்கூடியவன் எவன்? காண்பது எப்படி? கண்ணில்லாமல் காட்சிகள் தோன்றுவது உண்டோ? பர உயிர்களை பார்க்கும் அந்த கண்தான் எல்லையில்லா ஞானக் கண்ணாகிய ஆன்மாவாக விளங்குகிறது. ஆராயுங்கால் சரீரம் என்பது 5 கோஷங்கள் அடங்கிய உருவமாகும். ஆகையால் உடல் என்ற பெயரில் 5 கோஷங்களும் அடங்கும். தேகம் இல்லாத நிலையில் உலகத் தோற்றம் இருக்க முடியுமோ? நான் என்று அபிமானிக்கும் தேக சம்பந்தம் இல்லாமல் இந்த உலகத்தைக் கண்டேன் என்று சொல்லக்கூடியவர் உள்ளனரோ? சொல்வாயாக. கண்ணால் காணும் இந்த உலகம் 5 விதமான விஷய உணர்ச்சிகளின் உருவமேயாகும். ஸ்பரிசம், சுவை, ஒளி, வாசனை, ஓசை என்னும் 5 உணர்ச்சிகளும் 5 இந்திரியங்களாகிய மெய், வாய், கண், மூக்கு, செவிகளுக்கு அறியக்கூடிய விஷயங்களாகும். ஐம்புல விஷயங்களின் உருவமாகிய உலகத்தை மனம் ஒன்றே 5 இந்திரியங்களின் வழியாக அறிந்து கொள்வதினால் மனத்தைத் தவிர அதற்கு அந்நியமாக உலகம் உள்ளதோ? சொல். நம் முன் காண்கின்ற உலகத் தோற்றமும் அதை காணும் மனமும் ஒன்றாகச் சேர்ந்து தோன்றி ஒடுங்கினாலும் உலகமானது அறிவினால்தான் பிரகாசிக்கிறது. உலகமும் அதை காணும் மனமும் தோன்றுவதற்கும் ஒடுங்குவதற்கும் இடம் அளித்து தோன்றி மறையாமல் பிரகாசிப்பது எதுவோ அதுவே நித்திய பரிபூரண பரம்பொருள் ஆகும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த பெயரை வைத்து எந்த வடிவத்தில் துதித்து வழிபட்டாலும் அது நாம ரூபமற்ற பரிபூரண வஸ்துவை காண்பதற்கு உரிய மார்க்கமாகும். ஆயினும் தனது உண்மை இயல்பை உள்ளபடி அறிந்து அந்த சத்திய பொருளின் சொரூபத்தில் ஒன்றுபட்டு ஒன்றாயிருத்தலே உண்மையான தரிசனம் என்று உணர்வாயாக.
ஆகாச நீல நிறம் போன்ற உண்மையற்ற பிறப்பு இறப்பு, நன்மை தீமை, சுகம் துக்கம் போன்ற இரட்டைகளும், ஞாதுரு ஞான ஞேயம், காண்பான் காட்சி காணப்படு பொருள் போன்ற முப்புடிகளும் எப்போதும் அகங்காரம் என்னும் ஒன்றை ஆதாரமாக பற்றிக் கொண்டுதான் நிற்கின்றன. அதன் உண்மை என்னவென்று மனதை தனக்குள் திருப்பி விசாரித்தால் இரட்டைகளும் முப்புடிகளும் நீங்கிவிடும். இவ்வாறு அகங்காரத்தின் அழிவை கண்டவரே ஆன்மாவை தரிசித்தவராவார். பிறகு அந்த விவேகிகள் இரட்டைகளாலும் முப்புடிகளாலும் கலங்க மாட்டார்கள் என்று அறிவாயாக. இருளைப் போன்று அமைந்துள்ள அஞ்ஞானத்தை விட்டு அறிவானது தனித்து நிற்காது. அறிவை விட்டு அஞ்ஞானமும் தனித்து இருக்காது. இவை சேர்ந்தே இருக்கும். அந்த அறிவும் அறியாமையும் யாருக்கு என்று தீர விசாரித்து இவை தோன்றி மறையும் அகந்தையின் எழுச்சிக்கு மூலமாகிய தனது உண்மை சொரூபத்தை உணர்கின்ற அறிவே மெய்யறிவு ஆகும். அறியப்படுகின்ற உலகத்தை அறிகின்ற
தன்னை விசாரித்து அறியாமல்
தனக்கு அயலாகத் தோன்றும் உலகை அறிவது அஞ்ஞானமன்றி மெய்ஞானமாகுமோ? அறிவிற்கும் அறியாமைக்கும் ஆதாரமாக உள்ள
தன்னை விசாரித்து அறியும்போது
ஜீவபோத அறிவும் அறியாமையும் முழுதுமாக அற்றுப்போகும். அறிவும் அறியாமையும் அற்ற நிலையே ஞான நிலையாகும். அந்நியத்தை எதிரிட்டு அறிவது மெய்யறிவாகாது. தான் ஒன்றை அறிவதற்கோ அறிவிப்பதற்கோ வேறொரு பொருளில்லாமல் தானே பிரகாசிப்பதால் தானாகிய ஆன்மாவே உண்மை அறிவாகும். அது பாழான சூனியம் அல்ல என்று அறிவாயாக. தெளிவும் ஞானமும் திடமான சுத்த சைத்தன்ய ஆத்மாவே உண்மையானது. நானாவாகத் தோற்றங்களை அறியக்கூடிய ஞானம் அஞ்ஞானமாகும். தோன்றும் அஞ்ஞானமும் பொய்யே ஆகும். ஞானமே சுரூபமாக உள்ள ஆத்மாவை அன்றி வேறாக ஒன்றும் இல்லை. பல நாம ரூபங்களுடன் கூடிய ஆபரணங்கள் உண்மையான பொன்னை விட்டு தனித்து இருக்க முடியுமோ? சொல்.
உடம்பே நான் என்னும் தேகாத்ம பாவ தன்மை இருக்குமானால் நீ என்ற முன்னிலையும் அவன், அவள், அது என்ற படர்க்கையும் உள்ளனவாம். தன்மையாகிய நான் என்பது எது என்று ஆராய்ந்து ஜீவபோதம் அழிந்து போனால் முன்னிலை படர்க்கையாகிய நீ, அவன், அவள், அது என்ற பேதபாவமும் நாசமுற்று எங்கும் நிறைந்த ஏக சொரூபமான தன்மை இயல்பே தனது உண்மை நிலைமையாக விளங்கும். எப்போதும் உள்ள நிகழ்காலத்தை பற்றிக் கொண்டுதான் இறந்த காலமும் எதிர்காலமும் நிற்கின்றன. இறந்த காலமும் எதிர்காலமும் தோன்றி நிகழும் காலத்தில் அவையும் நிகழ்காலமே. எனவே நிகழ்காலத்தின் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஆராய முயல்வது ஒன்று என்ற எண்ணை விட்டு மற்ற எண்களை எண்ணுவது போலாகும். தெளிவாக விளங்குகின்ற நமது உண்மை எதுவென்று தீர விசாரித்து பார்த்தால் நமக்கு அந்நியமாக கால தேசம் என்பது ஏது? நாம் என்பது உடம்பென்றால் காலத்தினாலும் தேசத்தினாலும் நாமும் கட்டுப்படுவோம். நாம் உடல் அல்லவே. நாம் இன்றும் அன்றும் என்றும் ஏக சொரூபமாக இருக்கிறோம். இங்கேயும் அங்கேயும் எங்கேயும் ஒரே நிலையாக நாமாகிய ஞான சொரூபமே இருப்பதையும் காலமோ தேசமோ இல்லாத நாமே உள்ளோம் என்பதையும் அறிந்து கொள். மாமிச பொதியாகிய உடம்பு தன்னை உணராத அஞ்ஞானிக்கும் தன்னை உணர்ந்த ஞானிக்கும் நான் ஆகும். அஞ்ஞானிக்கு நான் என்னும் சொல்லின் உணர்வு உடலின் அளவேயாகும். உடல் உள்ளே தன்னை உணர்ந்த ஞானிக்கு நான் என்னும் ஆன்மா எல்லையற்று உடம்பையும் தன்னுள் கொண்டு எங்கும் தன்மயமாய் பிரகாசிக்கும். இருவருக்கும் உள்ள வேறுபாடு இதுவே என்று அறிவாயாக. கண்முன் காணப்படும் உலகம் உண்மையை உணராத அஞ்ஞானிக்கும் உண்மையை உணர்ந்த ஞானிக்கும் சத்தியமாகும். அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருளானது காணக்கூடிய உலகின் அளவே ஆகும். ஞானிக்கு சத்திய சொரூபமானது உலகின் தோற்ற ஒடுக்கங்களுக்கு ஆதார வஸ்துவாய் நாம ரூபமில்லாத அகண்ட ஜோதியாய் பிரகாசிக்கும். ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள பேதம் இதுவாகும் என்று அறிவாயாக.
பேதமாகிய விதிமதிகள் தோன்றுவதற்கு ஆதாரமாய் உள்ள அகங்காரத்தின் உண்மையை அறியாத அஞ்ஞானிகளுக்கே விதியை மதி வெல்லுமா, மதியை விதி வெல்லுமா என்ற விவாதங்கள் தோன்றும். இவ்விரண்டுக்கும் ஆதார உண்மையாகிய தனது சொரூபத்தை உணர்ந்தவர் விதி மதி இரண்டையும் ஒழித்தவராவர். மீண்டும் அவர்கள் விதி மதிகளைச் சார்ந்து அவற்றால் பாதிக்கப்படுவார்களா? சொல்லுவாயாக. எதிரிட்டு அறியும் அனைத்தையும் காண்பவனாகிய தன்னை யாரென்று காண்பதை விட்டு கடவுளை தரிசித்தேன் என்பது மனோமய கற்பனை காட்சியே ஆகும். ஆத்மாவாகிய தான் கடவுளைத் தவிர வேறு ஒரு வஸ்துவாக இல்லாததினால் அகந்தையை அழித்து தோற்ற ஒடுக்கங்களுக்கு மூலமான தன்னை, ஆத்மாவை காண்கின்றவனே கடவுளை உள்ளபடி கண்டவனாவான். ஜீவ சொரூபனாக கருதும் தன் சொரூபத்தை அறிவது தனக்கு ஆதாரமான கடவுளை காண்பது என்று கூறப்படும் சாஸ்திரங்களின் உண்மை நோக்கம் என்னவென்று கூறுகிறேன். தான் என்னும் மெய் உணர்வு இரண்டற்ற ஒன்றேயாதலால் தன் சொரூபத்தை தானே காண்பவன் எவன்? தன்னை காணுவதே முடியாதென்றால் கடவுளைக் காணுவது எப்படி? தான் தனது உண்மை சொரூபமாகிய கடவுளுக்கு உணவாகப் போவதே, நான் என்னும் ஜீவபோதம் அழிவதே கடவுளை காணுவதாகும். எல்லாவற்றையும் காண்கின்ற புத்திக்கு பிரகாசத்தை கொடுத்து புத்திக்கும் ஆதாரமாக அதனுள் விளங்கும் பதியாகிய ஆன்மாவில் மனதை அந்தர்முகப்படுத்தி ஒன்றுபடுத்துவதை விட்டு ஆத்மஸ்வரூபத்தை புத்தியினால் மதிப்பிடுவது எப்படி சாத்தியமாகும்? அறிவற்றதால் தேகம் ஜடமானது. அது நான் என்று சொல்லாது. தூக்கத்தில் நான் இருக்கவில்லை என்று யாரும் சொல்வதில்லை. நான் என்னும் உணர்ச்சி எழுந்த பிறகே ஈசன், ஜீவன், உலகம் எல்லாமே தோன்றுகின்றன. இந்த நான் என்னும் அகந்தை உணர்ச்சி எங்கிருந்து எழுகிறதென்று சூக்ஷ்மமான புத்தியினால் விசாரித்தால் இவை யாவும் நழுவிவிடும். ஜடமாகிய உடலானது நான் என்று சொல்லாது. சித் சொரூபமோ நான் என்று தோன்றாது. இந்த இரண்டுக்கும் இடையில் உடல் நான் என்னும் ஒன்று தோன்றுகிறது. இதுதான் சித் ஜட கிரந்தி, பந்தம், ஜீவன், சூக்ஷ்ம சரீரம், அகங்காரம், சம்சாரம், மனம் என்று பலவிதமாகச் சொல்லப்படுகிறதென்று அறிவாயாக.
என்ன விந்தை இது! தனக்கென்று ஒரு உருவம் இல்லாத அகந்தை ஒரு உடலை நான் என்று பற்றிக் கொண்டு நிலை பெறும். விஷயாதிகளை நுகர்ந்து ஐம்புலன்களின் மூலம் சுகதுக்கங்களை அனுபவித்து வாசனா பலத்தினால் செழித்து வளர்ச்சி அடையும். ஒரு உடல் நசித்துவிட்டால் மற்றொரு உடலை பற்றிக் கொள்ளும். இதன் உண்மை எது என்று விசாரித்தால் இந்த அகந்தை பேய் இருப்பற்று ஓட்டம் பிடிக்கும் என்று அறிவாயாக. அனைத்திற்கும் காரணமான அகங்காரம் தோன்றுமானால் உலக தோற்றங்களும் உண்டாகும். அகந்தையின் எழுச்சி இல்லை என்றால் காட்சிகளும் மறைந்து போகும். அகந்தை ஒன்றே எல்லாமாகத் தோன்றுவதால் அகந்தையின் தன்மை எது? இது உதிக்கும் இடம் யாது
என்று விசாரித்து அறிவதே
யாவற்றையும் துறப்பதாகும் என்று அறிவாயாக. தன்மை பொருள் போல் விளங்கும் நான் என்னும் தேகாத்ம புத்தி உதிக்காமல் இருக்கும் தூய நிலையே நாம் ஆத்மஸ்வரூபமாய் இருக்கும் நிலையாகும். நான் என்னும் அகந்தை எழுகின்ற இடத்தை ஆராய்ந்து அறியாமல் அகந்தையற்ற நிலையை அடைவது எப்படி? அகந்தை நாசம் அடையாமல் ஆத்மஸ்வரூபமான யதார்த்தமான நிலையில் ஸ்திரமாக நிலை பெற்று நிற்பது எப்படி? சொல்வாயாக. யாவற்றிற்கும் முதலில் எழுகின்ற அகந்தை எங்கிருந்து எழுகின்றதென்று காண தண்ணீரில் விழுந்த ஒரு பொருளை கண்டெடுக்கும் பொருட்டு பேச்சு மூச்சு அடக்கிக் கொண்டு முழுகுதல் போல எண்ணம் பேச்சு மூச்சுகளை அடக்கிக் கொண்டு இதயத்தில் ஆழ்ந்து அதை அறிய வேண்டும் என்று தெரிந்து கொள். உடம்பை சவம் போல கிடத்தி நான் என்று வாயால் சொல்லாமல் உள்ளாழ்ந்த மனத்தினால் நான் எங்கிருந்து எழுகிறதென்று ஞான மார்க்கமாகும்.
விசாரித்தலே
நான் இந்த சரீரம் அல்ல, நான் அந்த பிரம்மமேயாவேன், நேதி நேதி என்று மனத்தினால் ஒரு பாவனையை கற்பித்து கொண்டு தியானிப்பது ஞான சாதனத்திற்கு துணையாகுமேயன்றி அதுவே ஆத்ம விசாரம் ஆகுமா? மேற்சொன்ன முறையில் நான் யார் என்னும் ஆன்ம நாட்டத்தினால் மனம் உள்முகமாகி இதயத்தை சார்தலினால் தேகாத்ம பாவ அகங்காரத்தின் தலை சாய்ந்து ஒடுங்கிவிடும். பின் நான் நான் என்று இடைவிடாமல் ஒன்று பிரயத்தனமின்றி தானாகவே தோன்றும்.
அப்படி தானாகவே தோன்றினாலும் அது அகங்காரமல்ல. அது குறைவற்ற பரிபூரண வஸ்துவான ஆத்மஸ்வரூப உண்மை பொருளாகும். தான் என்னும் ஜீவபோத அகங்காரத்தை நாசமாக்கி அதனின்று தோன்றிய ஆத்ம ஞான ஜீவன் முக்தருக்கு செய்வதற்கு உரிய காரியம் என்ன இருக்கிறது? தனது உண்மை சொரூபத்தை தவிர ஒரு பொருளையும் வேறாக அறிய முடியாத அவர்களது மகோன்னத நிலையை விவரிப்பது எப்படி முடியும்? பரம்பொருள் என்று சொல்லப்படும் ஆத்மாவே தானாக அமர்ந்திருப்பதினால் அந்த பிரம்மம் நீயே என்று வேதங்கள் கோஷிக்கின்றன. எனவே தனது உண்மை சொரூபம் எதுவென்று விசாரித்து அந்த பிரம்ம சொரூபமாக நிலை பெறாமல் அந்த பிரம்மம் நான், இந்த தேகம் நான் அல்ல என்று தியானிப்பது வலிமையும் திண்மையும் இல்லாத காரணமேயாகும். அது மட்டுமின்றி ஒருவன் தன்னை அறியவில்லை என்றோ என்னை நான் அறிந்து கொண்டேன் என்றோ கூறுவது பரிகாசத்திற்குரிய செயலாகும். தன்னையே தனக்கு அறிபடு பொருளாக விஷயமாக ஆக்குவதற்கு தான் என்ற உணர்வு இரண்டு உள்ளனவா? நான் என்பது ஒன்றே என்பதுதானே அனைவரின் அனுபவம். இதை உணர்வாய். யாதோர் நினைப்புமற்று எல்லோருக்கும் சுபாவமாக விளங்குகின்ற மெய்ப்பொருளை இதயத்தினுள் ஆழ்ந்து அறிந்து அதன் மயமாக நிலை பெறாமல் அது உண்டு இல்லை என்றும், அது ரூபமுள்ளது ரூபமற்றது என்றும், அது ஒன்றே இரண்டே என்றும், அது ஒன்றுமல்ல இரண்டுமல்ல என்றும் வாதம் புரிவது மடமையே ஆகும். இந்த அறியாமையிலிருந்து நீங்குவாயாக. ஒடுங்கிய மனத்தால் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் உண்மை பொருளை சாட்சாத்கரித்து அந்த மெய்நிலையில் நிலை பெற்று இருத்தலே பூரண சித்தியாகும். மற்ற சித்திகள் எல்லாம் சொப்பனத்தில் தோன்றும் சித்திகளின் அனுபவத்திற்கு நிகராகும். தூக்கத்திலிருந்து விழித்த பின் சொப்பனத்தில் அனுபவித்தவை உண்மையாகுமோ? ஆத்ம சுரூபத்தில் நிலை பெற்று அஞ்ஞான தூக்கத்திலிருந்து மீண்ட ஜீவன் முக்தர் இந்த சித்திகளைக் கண்டு ஆசைப்படுவாரோ? நீயே அறிந்து கொள்.
அஞ்ஞான மயக்கத்தினால் தேகமே நான் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வரையில் தேகம் நாமல்ல, அந்த பிரம்மமே நாம், நாகம் சோகம் என்று தியானிக்கும் பாவனையானது நமக்கு நல்ல துணையாகும். ஆனால் நாம் அந்த பிரம்மென்று இடைவிடாமல் தியானிப்பது எதற்காக? ஒருவன் தன்னை நான் மனிதன் என்று சதா நினைத்து கொண்டிருப்பானோ? அஞ்ஞானத்தோடு முயற்சி செய்கின்ற காலத்தில் ஈச ஜீவர்கள் உண்மை என்றும், சாதித்து முடிந்த ஆத்மானுபவ காலத்தில் இரண்டும் ஐக்கியமாகி ஒன்றே உள்ளதென்றும் சொல்லப்படுகின்ற வாதமும் உண்மையல்ல. தன்னை எண்ணுவதற்கு மறந்து தான் காணாமல் போனதாக நினைத்து தன்னை தேடிய காலத்திலும், பிறகு தன்னை அறிந்து தானே அந்த 10வது மனிதனாக கண்டு கொண்ட காலத்திலும் அந்த தசமனாகிய ஒருவன் தான் அன்றி வேறு யார்? மரம் தோன்றுவதற்கு விதை மூலமாவது போல செய்யும் கர்மங்களுக்கு கர்த்தா நாமே என்று எண்ணினால் பலன்களையும் நாமே அனுபவிப்போம். இந்த கருமங்களைச் செய்யும் கர்த்தாவாகிய நான் யார் என்று சத்தியத்தை அறிந்தால் கர்த்தா நான் என்னும் அபிமானம் அழியும்.
விசாரித்து
அத்துடன் சஞ்சிதம், ஆகாமியம், பிராரப்தம் என்று சொல்லப்படும் மூன்று கர்மங்களும் அழிந்துவிடும். கருமம் அற்று இருக்கும் இந்த நிலையே முக்தி நிலையாகும். அறிவில்லாத காரணத்தால் நான் பந்தப்பட்டிருப்பவன் என்ற எண்ணம் இருக்கும் வரையில்தான் முக்தியைப் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். பந்தப்பட்டவனாகிய நான் யார் என்று தன்னை நாடினால் நித்திய முக்தனான ஆத்மா சித்தமாய் அங்கு ஒளிரும்போது நான் பந்தப்பட்டவன் என்ற எண்ணம் தோன்ற இடமில்லை.
விசாரித்து
பிறகு முக்தி அடைந்தேன் என்ற எண்ணம் மட்டும் நின்றிடுமோ? மனதிற்கு ஏற்றாற்போல் முக்தியானது உருவ முக்தி, அருவ முக்தி, உருவருவ முக்தி என்று மூன்று விதமாகும் என்று ஒருவன் சொல்வானாகில் அதன் உண்மையை நான் கூறுகிறேன். முக்தி நிலை உருவமுள்ளதா, உருவமற்றதா, இருவிதமாகவும் உள்ளதா என்று ஆராய்ந்து அறியும் அகந்தையின் உருவம் அழியும் நிலை எதுவோ அதுவே உண்மையான முக்தி என்று உணர்வாயாக.